வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னையின் ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட ஒட்டுமொத்த சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சென்னையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், சுருக்கமாக ஆர்கே நகர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தொகுதியில் பெரும்பாலும் ஒரு குடியிருப்பு பகுதியாகும். அதனால் அதன் எல்லைக்குள் நேரடியாக பெரிய சுற்றுலா தலங்கள் என்று எதுவும் இல்லை. இருந்தாலும் ஆர்கே நகர் தொகுதியை சுற்றிலும் சென்னை நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்களையும் பொழுதுபோக்கு இடங்களையும் பற்றி இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட சுற்றுலா தலம் மெரினா கடற்கரை. இது வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள உலகின் இரண்டாவது மிக நீளமான நகர்ப்புற கடற்கரையாகும். இது சென்னை மக்களின் ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு மற்றும் ஓய்விடமாக இருக்கிறது. இந்த மெரினா கடற்கரைக்கு மக்களின் அபிமான ரேட்டிங் ஐந்துக்கு நாலு புள்ளி நாலு. இரண்டாவதாக ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் பனகல் பூங்கா. ஆர்கே நகருக்கு மிக அருகில், அதாவது தியாகராய நகர் பகுதியில் அமைந்துள்ள இந்த மூணு புள்ளி இரண்டு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்காவில் நிழல் தரும் பாதைகள், நீர் அம்சங்கள் மற்றும் சிலைகள் பல உள்ளன. தியாகராய நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள இந்த பனகல் பூங்கா சென்னை மாநகரின் பரபரப்பான வணிக பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு முக்கியமான பசுமை சோலையாகும். இந்த பூங்கா தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இந்த பனகல் பூங்காவிற்கு மக்களின் அபிமான ரேட்டிங் ஐந்துக்கு நாலு புள்ளி ஒன்று. இந்த பூங்கா சென்னை மாகாணத்தின் இரண்டாவது முதலமைச்சராக இருந்த பனகல் அரசர் என்பவரின் பெயரால் பனகல் பூங்கா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பூங்காவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டி நகர் பகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்ட போது அமைக்கப்பட்டது. டி நகரின் முக்கிய வணிக தலமாக இந்த பகுதி திகழ்கிறது. சரவணா ஸ்டோர்ஸ், நல்லி சில்க்ஸ், போத்தீஸ் போன்ற பிரபல சில்லறை வணிக நிறுவனங்கள் இந்த பூங்காவை சுற்றியே அமைந்துள்ளன. சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்கா நகரவாசிகளுக்கு அமைதியான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் சூழலை வழங்குகிறது. நன்கு பராமரிக்கப்படும் நடைபாதை மற்றும் உடற்பயிற்சி கருவிகள் மக்களின் சுகாதார வசதிகளுக்கு பெரிதும் பயன்படுகிறது. அதே போல குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி மற்றும் பூப்பந்து மைதானங்கள் போன்றவை மக்களின் விளையாட்டு மற்றும் ஓய்வெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த பூங்காவில் பல வகையான மரங்கள் மற்றும் செடிகளுடன் கூடிய பசுமையான புல்வெளிகள் உள்ளன. இது யோகா பயிற்சிகள் மற்றும் நடைப்பயிற்சிக்கு உகந்த இடமாக உள்ளது. இந்த பூங்காவிற்கு வரும் பார்வையாளர்கள் இதனை ஷாப்பிங்கிற்கு பிறகு ஓய்வெடுக்கவும் உட்காரவும் மக்களுக்கு தேவைப்படும் இடம் என்றும், குடும்பத்தினருடன் நண்பர்களுடன் நேரத்தை செலவிட ஏற்ற ஒரு பசுமையான சோலை என்றும் விவரிக்கிறார்கள். மூன்றாவதாக ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட அற்புதமான இடம் கண்ணதாசன் சிலை. கவிஞர் கண்ணதாசனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அமைந்துள்ள இந்த சிலை ஆர்கே நகர் பகுதிக்கு அருகில் உள்ள ஒரு பிரபலமான அடையாள சின்னமாகும். இந்த இடத்திற்கு மக்களின் அபிமான ரேட்டிங் ஐந்துக்கு நாலு புள்ளி மூன்று. கவிஞர் கண்ணதாசனின் சிலை இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களின் பார்வைக்காக திறந்திருக்கும். இந்த மூன்று இடங்கள் மட்டும்தான் சென்னையின் ஆர்கே நகர் பகுதிக்கு அருகாமையில் அமைந்துள்ள மிக முக்கியமான சுற்றுலா தலங்கள். மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.